வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் இன்று, அதாவது 31/1/2025 காலை சரியாக 10:30 மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் கூடன்குளம் BJP பிரமுகர் திரு SP வீரபாண்டி அவர்களின் மகள் ரம்யா எம்இ அவர்களுக்கும் சென்னையைச் சேர்ந்த மணமகன் திரு சதீஷ் பிடெக் அவர்களுக்கும் இந்து முறைப்படி காலை சரியாக 10:30 மணி அளவில் திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணம் எவ்வாறு எப்படி நடைபெற்றது என்பதைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். இப்போது மணமகன் ஏற்கனவே திருமண மண்டபத்திற்கு கோட் சூட்டில் திருமண புது மாப்பிள்ளை வரவேற்பில் கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து தாய்மாமன் சடங்கிலும் கலந்து கொண்டு தற்போது திருமண தாலிகட்டு வைபவத்திற்காக வேஷ்டி சட்டை அணிந்து மண்டபத்திற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை வந்து எதிர்மாலை சந்தனம் வைபவத்தில் கலந்து கொண்டு, அதாவது தற்போது மணமகன் அவர்கள் போட்டு வந்திருக்கின்ற 2 மாலைகள் மற்றும் பூச்செண்டை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு மணமகள் வீட்டு சார்பாக அதே மாதிரி 2 மாலைகள் மற்றும் பூச்செண்டை மணமகன் கையில் கொடுத்து மணமகனை மணமகன் தகப்பனார் கையை பிடித்து மணவரைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். மணமகன் கழுத்தில் உள்ள மாலைகள் மற்றும் பூச்செண்டை மணமகள் அணிந்து கொண்டு மணமகன் மணமேடையில் சென்று அமர்ந்தவுடன் மணமகள் மேடைக்கு வருவார். தொடர்ந்து தாலிகட்டு வைபவமாவது நடைபெறும். நீங்களும் இந்த தாலிகட்டு வைபவத்தை பாருங்கள். இன்று புதுமண வாழ்வில் இணையும் ரம்யா மற்றும் சதீஷை மனதார வாழ்த்துங்கள். தொடர்ந்து இசையோடு இந்த திருமணத்தை பாருங்கள். திருமண தம்பதியரை ஆசீர்வதியுங்கள்.
இப்போது மணமகன் சதீஷ் அவர்கள் மண மேடையில் அமர்ந்து விட்டார்கள். இனி உடனடியாக மணமகள் மணக்கோலத்துடன் காலையில் மணமகன் வீட்டார் கொடுத்த திருமண பட்டை உடுத்தி கொண்டு இப்போது மேடைக்கு வருவார். வந்தவுடன் திருமாங்கல்யம் ஆசீர்வதிக்கப்பட்டு உடனடியாக தாலிகட்டு வைபவமானது நடைபெறும். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள். இப்போது இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருமண புரோகிதர் அவர்கள் திருமாங்கல்யத்தை மஞ்சளில் நீராட்டி சில திருமண சடங்குகளை செய்து கொண்டிருக்கின்றார். இதோ தற்போது மணப்பெண் ரம்யா அவர்கள் திருமண கோலத்தில் இதோ மணவரைக்கு வந்துவிட்டார்கள். இனி மணமகன் பக்கத்தில் அமர்ந்தவுடன் இருவருக்கும் தாலிகட்டு வைபவமானது நடைபெறும். இப்போது திருமணம் நடத்தும் ஐயர் அவர்கள் திருமாங்கல்யத்தில் பூவை சூடி இதை பொதுமக்கள், நண்பர்கள், குடும்பத்தார், உறவினர்களின் ஆசீர்வாதத்திற்கு பிறகு மீண்டும் தாலியானது மணவரைக்கு வந்து மணமகன் தகப்பனார் கையால் மணமகனிடம் கொடுக்கப்பட்டு இந்த தாலிகட்டு வைபவமானது சிறப்பாக அனைவரின் ஆசீர்வாதத்துடன் பூக்கள் தூவி நாதஸ்வரம் முழங்க நடைபெறும்.
வாங்க வாங்க, டைம் ஆயிட்டு.
நான் காமன் நேரம் ரெண்டு பேரும் ஒரே ஆங்கிள் எடுங்க. அண்ணா கொஞ்சம் இடம்.
அண்ணா, உங்களுக்கு அங்கே ஓகே தானே? அண்ணா, இப்படிலாம் கட்டுவாங்க.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது கூடல் டிவியில் ஒரு அருமையான திருமண வீடியோ ஒளிபரப்பாகிறது. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் செல்வி ரம்யா மற்றும் சதீஷ் அவர்களின் திருமண தாலிகட்டு வைபவ நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று தாலிகட்டு வைபவம் மூலமாக புதிய குடும்ப வாழ்க்கையில் இணைந்திருக்கும் இந்த புதுமண தம்பதியரை வாழ்த்துங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.